ஒரு புருஷன் கேட்கிறான்.
ஒரு ஆம்பளைய பார்த்து மேல போட்டு 10 முன்னாடி 10 பேருக்கு முன்னாடி புள்ள பத்தி காட்டி உனக்கு இந்த புள்ள கிடையாது, உனக்கு தான். அமைதியா. 10 ஆம்பளைக்கு முன்னாடி ஒரு ஆம்பளை புள்ள பத்தி சொல்லி உனக்கு வெக்கமா இருக்காது?
பிள்ளை பத்தி காமியா, நீ சொல்றீங்களே எல்லாரும் செய்வோமே.
என்ன இந்த வா தலைகளை நிக்க சொல்லி நிக்கிறேன், தூக்குமாட்டி சாக சொல்லி சாகுறடி.
ஐயோ,
ஆனா புள்ள பத்தி காட்டுறவங்க
நீங்க தூக்க மாட்டி தொங்கினா புருஷன் கிடைக்காதுங்க.
வெக்கமா இல்ல போய். மச்சான் என்ன என்ன மச்சான் புள்ள பத்தி காட்ட சொல்லுங்க மச்சான்.
என்னது
என்ன நான் மச்சான் வேணாம் மச்சான், அவனே இந்த புள்ளைய கட்டிட்டு மச்சான், வேணாம் மச்சான் வேணாம்.
புள்ள? இருங்க, எதுக்குன்னு வந்து இப்ப அந்த பிள்ளைய வந்து
மச்சான் அந்த பிள்ளை ஆம்பளை புள்ள பத்தி காட்ட சொல்லுது, உனக்கு தான் மச்சான்.
இருங்க, இரு, நான் வச்சுக்கிறேன்.
ஏய் அது பெக்க முடியாது.
புள்ளைய ஏத்தா புள்ள பத்து இரு
என்ன பெக்க சொல்லுது மச்சான்? என்ன ஒரு ஆம்பளை நல்லா நல்லா மச்சான் நான் புடிக்கிற மாதிரி கேளு மச்சான், கேளு மச்சான், நல்லா
மச்சான், இரியா இரியா இரியா. ஆண்டவா, இந்த பிள்ளை கேட்ட கேள்விக்கு இப்ப நான் நல்ல பதில் சொல்றேன்.
சொல்லு மச்சான்.
புள்ள
என்ன பக்க சொல்லுது
இவனை பக்க சொல்ல அவ்வளவுதானே.
ஆம்பளை?
அவர் இதுக்கு சுத்தப்பட மாட்டாப்புல. நான் என்ன சொல்றேன்னா,
என்ன சொல்றீங்க?
என்ன மச்சான், என்ன மச்சான், என்ன மச்சான்?
என்னை வந்து கர்ப்பமாக்க
எங்க லைட்டா ஆஃப் பண்ணுங்க, லைட்டா ஆஃப் பண்ணுங்க.
ஹலோ, இரு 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 இரு.
பிரியா இருங்க, நான் வந்து மாசமாக்குறேன், மாசமாக்குறேன்னு சொல்லல.
ஏய்யா, 10 மாசம் சுமந்து புள்ள வச்சுக்காட்டுன்னு என்னை சொல்லுது ஒரு ஆம்பளைய. ஆனா கை கொடு மச்சான், அருமையான விஷயம். சரியான பொம்பளையா இருந்தா நீ ஏன் மச்சான் கர்ப்பமா?
தங்கச்சி
இவர் அதை சொல்லுங்க, என்ன தங்கச்சியை கல்யாணம்.
இந்த இரியா இரியா இரியா, கப்பையெல்லாம் வலிக்குது, சீக்கிரமா.
நீ சிப்பா போடுங்க.
ஒரு நிமிஷம். நீங்க வந்து எங்களை மாசம் கற்பமே இருக்குது, பிள்ளை பெக்க. இவர்கிட்ட உங்ககிட்ட என்ன பையன் இருக்குது?
என்ன கர்ப்பப்பையா?
போச்சு, என் மச்சானுக்கு கோபம் வந்துருச்சு, என் மச்சானுக்கு கோபம் வந்துருச்சு, தீ குளிக்க போறாரு.
கர்ப்பப்பை இந்த பை இருக்கு.
இந்த பையன் எங்க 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 எங்களுக்கு இந்த பையன் இருக்கு.
மச்சான், இந்த பையன் மச்சான், இந்த பையன் நீ ரெண்டு பேரும்
நீ என்ன போற?
அட சீக்கிரம்டா, கப்பையெல்லாம் வலிக்குது.
ஏங்க இருங்க, அவர் என்னமோ பையன் எடுத்து வர போறாரா? இவ்வளவு காயப்படு.
இந்த தண்ணி நான் கற்பமாக்க முடியாது. ஏய் என்னையா
ஆடங்க மஞ்ச பையனா வச்சுக்கத.
உனக்கு பையன் தானே நீ கேட்ட, இத்தனை பையன் கொடுத்துருக்கோம்.
பையன் எந்த பேரும் வச்ச புள்ள பேரு. எங்களுக்கு புள்ள பேருக்கிற வாசப்படி இருக்குது. உங்க ரெண்டு பேரும் என்ன இருக்கு?
அந்த புள்ள ரஞ்சித்துக்கு தான் ஆள் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறா. போடா, வாசப்படி இல்லையா மச்சான்? போங்க கிளம்புங்க, இந்த வழியில போங்க நீங்க. அருமையான கேள்வி, கடைசி கேள்வி.
ஆனா ஒரு வாட்டி மட்டும் பேசு. கப்பையெல்லாம் வந்து
ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு
நீ தான் சொன்னியா? அப்ப நீ அந்த பிள்ளை நோக்கமா இருக்க. ஏய் தம்பி, நீ யாருன்னு தெரியும் தம்பி.
மச்சான் மச்சான் அந்த பையனும் பார்த்து தூங்கிடுவாப்ல மச்சான், நீ வேற பேசாம.
ஏய் இந்த பையன் கொண்டு போய் ஓ பையன் சொல்றேன். ஏய் பக்கத்துல இருக்க நான் பேர் போயா.
ஒரே ஒரு இல்ல ஒரே ஒரு விஷயம் நம்ம யோசிக்க வேண்டியது.
என்ன என்னது?
பிரசவம் ஏன் தெரியுமா சொல்லி வச்சிருக்காங்க? ஒரு குழந்தையை ஒரு தாய் பெற்றெடுக்கும் பொழுது இறந்துதான் பிறக்கிறாங்களாம். ஆனா ஆண்களை விட இந்த உலகத்தில் தைரியசாலி பெண்கள் மட்டும்தான். எப்படி தெரியுமா? சாதாரண ஒரு முள்ளு குத்திருச்சுன்னா திருப்பி அதே முள்ளு எடுத்து நம்ம காலில் குத்திக்க மாட்டோம். ஏன்னா நம்ம கிட்ட அந்த தைரியம் கிடையாது. ஆனா ஒரு குழந்தை பெற்றெடுக்கும் பொழுது ஒரு தாய் இறந்துதான் பிறக்கிறாங்களாம். அப்படிப்பட்ட தாய் திருப்பி இன்னொரு குழந்தை பெறுவதற்கு தயாராகிறாங்க பாத்தீங்களா? அவங்களை போல இந்த உலகத்தில் தைரியமானவர்கள் யாருமே கிடையாது. என்னைக்குமே இந்த உலகத்தில் பெண்கள் தான் மேல.
கண்டிப்பா.
நான் அதை மனசார வரவேற்கிறேன்.
சரிங்க சரி.
இந்த இருந்து என்ன பிசினஸ் நைட்டு எவ்வளவு அவங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பாக்குறேன். எஸ். ஏய் நைட்டுக்கு என்ன சொல்றீங்க?
சரி,
அது நைட்டு மட்டும் இல்ல, எப்பொழுதுமே. இல்ல இழந்த பழம் நீ தப்பா.
போங்க.
எழுந்த பழம் எழுந்த பழம் இது சிகிச்சை வந்த பழம் பழம் எல்லாரும் வாங்க பழம் இது எனக்கு பிறந்த பழம்.
மச்ச மச்ச ஜெயின் விட்டாரு, ஒரிஜினலா பாக்குறேன்.
என்ன பண்ற? ஒரிஜினல் தங்கம்யா.
ஏ சும்மா இருப்பா, குளிப்பாங்க முதல்ல.
ஒரிஜினலா? அப்ப என்ன மச்சான் வச்சீங்க?
போடு.
மச்சான் கொடுத்துரு. மச்சான் அப்படியே கழுத்துல போட்டு விடுங்க. எல்லாரும் கல்யாணம் ஃபர்ஸ்ட் நைட் என்னைக்கு?
நைட்டுக்கு போட்டு.
ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிரோட்டோர வீட்டுக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலைக்காரி,
நான் நிக்கட்டுமா போகட்டுமா,
நிக்கட்டுமா போகட்டுமா,
முறைச்சு நிக்கிற சின்ன சின்ன குட்டி சவத்த குட்டி,
என்ன குட்டி செவத்த குட்டி,
எனக்கு எத்த ரஞ்சி குட்டி,
எனக்கு ஏத்த
பாஸ். அந்த ரஞ்சிக்கு நீங்க வந்து அப்படிங்கிறீங்களே, குஞ்சு குட்டியா?
ஆமா, அது காரணம் இருக்கு. அப்படின்னா என்ன? குதிரை குட்டின்னு அர்த்தம்.
குதிரை குட்டியா? இது நல்லா இருக்கு. அடி வந்தாலும் வாட்டி மதுரை சுண்ணாம்பு தாட்டி, போனாலும் போட்டி புதுக்கோட்டை போய்கிற தாண்டி.
மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வாடி எப்ப பாத்தீங்க?
இங்க ஒழுதா?
நல்லா இருக்கு. கோயில் வாசம் ரொம்ப முக்கியம் இல்லையா? வந்தாலும் வாட்டி மதுரை
வந்தாலும் வாடி சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போடி புதுக்கோட்டை.
ஏன் போட்டுருக்கேன் மச்சான்? ரொம்ப முக்கியம். இடைவெளி ரொம்ப முக்கியம்.
ஓஹோ.
சண்முகவல்லி இடைவெளி ரொம்ப முக்கியம்.
சமூக இடைவெளி
சமூக இடைவெளியா? வந்தாலும் வாட்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
கரெக்டா?
சேர்ந்து போடுற மாதிரியா இருக்கு, தனித்தனியா போடுவோம்.
தனித்தனியா அருமையா இருக்கு. நாலு பொண்ணு நறுக்கணும்.
போடுவோமா? கடலை கொள்ள ஓரத்தில, கடலை கொள்ள ஓரத்தில
கடலை கொள்ள ஓரத்திலே,
இன்னைக்கு காலத்திரா ரெண்டு நிக்க தரமாட்டா விலை அதிகம். ஏ புறா, அந்த காலப்புறா அந்த காலப்புறா கரைஞ்ச உடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு.
கடலை கொள்ள ஓரத்திலே காலபுரா நிக்க.
சுழக்கொள்ள ஓரத்தில, சுழக்கொள்ள ஓரத்தில
சோழ கொண்ட ஓரத்தின
இன்னைக்கு சோறுதம்மா என் மனசு. அந்த சோழ கொள்ள ஓரத்தில
சோழ கொண்ட ஓரத்தின.
இப்படி ஆடணும்.
எங்க மச்சான் ஆளை காணோம்?
பயந்துருச்சு, பயந்த பிள்ளை.
இதெல்லாம்
பொம்பளை பிள்ளைனால இந்த பயம் இருக்கும்.
வெட்டி பிரச்சனை வேஸ்ட் தானே இப்ப.
பேசுனது இல்ல, ஆம்பளை போய் மேடையில புள்ள விழுகிறாரு.
அது எது மோசமான இதெல்லாம்.
தனியா ஆடுறேன்னு சொன்னோடனே பேக் எடுத்துட்டு வண்டிக்கு போயிடுச்சு.
வண்டிக்கோ
Dance இல்ல, Dance இல்லாம இந்த நாடகமே நடக்கும்.
ஐயா ஏன்
ஏன் தெரியுமா? பொம்பளை பிள்ளை ஆட பயந்து ஓடிடுச்சுங்க.
மச்சான் சீக்கிரம் வந்து மச்சான், அந்த பிள்ளை எல்லாத்துக்கும் ஒரு மாதிரியா இருக்கும் மச்சான்.
ஏன்னா ஏங்க அது ஆட முடியாம போயிடுச்சு. அப்புறம் அந்த பிள்ளை மாறியா இருக்கா
ஆட பரவாயில்ல, வர சொல்லுங்க அந்த பிள்ளைய.
போயிடுச்சுங்க. அந்த பிள்ளை போவாங்க. ஆமா, அந்த பிள்ளை ஆட மாட்டேங்கிறே போயிருச்சு. முடிஞ்சா நீ போய் சொல்லு, கூப்பிடு, அந்த பொண்ணு கூப்பிடு, உன் ஆளு தானே கூப்பிடு.
Ranjitha வாமா, உனக்கு ஆடுறாலும் சரி ஆடாட்டும் சரி, நாங்க 4 பேர் இருக்கோம்.
ஏய் ஏய் நல்லா செல்ல குட்டியே வயிறு குட்டி குஞ்சிலி குட்டி எப்படி கூப்பிடுறா?
பிடிச்ச ஒரு மூளையை பிடிச்சு ஆடிக்கிட்டே இருக்கோம். செல்லக்குட்டி வீட்டுல விளக்கமா தெரியும் எனக்கு உறுதி. இப்ப
கூப்பிடுறா, பொம்பளை கூப்பிடுறா, பொம்பளை வர சொல்லு.
வாடா வாடா வாடா.
டேய் வர சொல்றா. Ranjitha இன்னைக்கு இந்த மேடைக்கு வரணும்.
சிங்க களை இறங்கிருச்சுடா.
வந்துட்டையா?
டேய் சிங்கம்
தம்பி நவுறா.
ஏ தம்பியா, ஏய் நான் பொம்பளை பிள்ளையா?
டேய் மச்சான் நவுறா, போடா. ஏய் நீ பொம்பளை ஏ மஞ்சள் பச்சை மட்டும் காட்டுற.
இங்க பாரு, மையம் இருக்கு பாரு.
வேற எதை காட்ட சொல்ற?
நான் காட்டவே சொல்லடா. பொம்பளை பிள்ளை என்ன? டேய் மச்சான் வேடா.
மச்சான் இல்ல
போட்டனே வா. சிகரெட் Ranjitha போயிட்டா.
சிகரெட்டா?
இந்த ஆட்டத்துல பயந்து போயிட்டா.
ஏன்னா பொம்பளை பிள்ளையா?
ஏய் வாடா ஐயா, பொம்பளை பிள்ளைங்க வாடா, வாடா மச்சான் வாடா. டேய் சிகரெட் கூட இது என்னடா பொறி உருண்டை வாங்கி வச்சு கூட.
பொறி உருண்டை மூதேவி, இங்க பொறி உருண்டை பக்கத்துல பொறி உருண்டை எங்க வைக்கிற நீனு?
ஓ அது நீ சொல்லிதான் தெரியணுமா? போடு.
ஏய் மச்சான பாரடி, மச்சமுள்ள ஆளடி, மச்சான பாரடி, மச்சமுள்ள ஆளடி, பாடுற பாடா வளரும் பொண்ணிடம் முத்தமே விட்டனும் முத்தமே விட்டனும் மச்சான பாரடி, மச்சமுள்ள ஆளடி.
ஊரு விட்டு ஊரு வந்து
இப்படி பயணத்தை வரணுங்க. இதே மாதிரி வரணும்.
எனக்கு பழக்கமே இல்லைங்க.
சும்மா வாமா.
நீ சும்மா அடிச்சு நல்லா கவுமுட மாதிரி போக புடிச்சுவாங்க.
அவ்வளவுதான்.
மயிலாட்டும் பறவையில் ஆடி இருந்தோம். மதுரை மீனாட்சி ஹோட்டலில் மெடல் வாங்கியிருந்தோம்.
என்ன செய்யறதுன்னு தெரியுத?
எப்படி செய்யல?
ஆமா, செய்யணும்.
செய்யணும்ல, வெத்தலைய போட்டேண்டி சட்டி கொஞ்சம் எழுதடி, சட்டி கொஞ்சம் எழுதடி,
வெத்தலைய போட்டேண்டி சட்டி கொஞ்சம் ஏறுதடி, சட்டி கொஞ்சம் ஏறுதடி, குத்தி கொஞ்சம் மறுதடி. வெத்தலைய போட்டேண்டி சட்டி கொஞ்சம் ஏறுதடி.
வெத்தலைய போட்டேண்டி சட்டி கொஞ்சம் எழுதடி.
என்னையா அது?
விடக்கூடாதுல்ல.
அடுத்து
நம்ம மேடையில வந்து தோற்று போவோமா? ஆடி வாரா அங்காளம்மா, ஆதி மலைகள் அங்காளம்மா.
ஆடிவாரா அங்காளம்மா.
மச்சான் வாங்க மச்சான், கையை கொடுங்க மச்சான். இவ்வளவு திறமை இவ்வளவு நாள் எங்க மச்சான் வச்சிருந்தீங்க?
போட்டின்னு வந்துட்டா நம்மளாம் அப்படி மச்சான் செய்வோம்ல.
அதெல்லாம் சரிதான். ஏன் மச்சான் இப்ப இந்த பிள்ளை இதே மாதிரி காலத்துக்கு ஆடுங்க.
காலை தூக்கணும், காலை தூக்கணும்.
ஏன் மச்சான்?
ஆம்பளை ஆம்பளை பிள்ளை வீட்டுக்கார சொல்லிச்சுல, காலை தூக்கு.
ஏன் மச்சான் வாயிலே பேச்சு இல்ல.
ஒருவேளை நீ காலை தூக்கலன்னு வச்சுக்க, என் ஆள் ரெண்டுக்காரன் தீ குளிப்பாட்டி.
நான் குளிக்கிறேன். ஏண்டா ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டேன்.
எப்பா
தீப்படியா தீப்படி தராங்க.
இப்படி வேணுமா? நீங்க அப்ப நான் தோத்துருவேன்.
இப்ப எதுக்கு டீ குடிக்கிறதுக்கா?
நீங்க இந்த
இதாமா
Ranjitha, போட்டி வந்துருச்சுன்னு வச்சுக்க, தோத்துறக்கூடாது, ஜெயிக்கிற. என்னைய டீ குடிக்க சொல்றாங்க.
ஒரு வார்த்தை ஆம்பளை பிள்ளை பத்து காமிக்கிறதுக்கு இவ்வளவு போட்டியா?
ஆடைக்கிட்டு வாமா முதல்ல. ஏன் மச்சான் இப்ப இதே மாதிரி அந்த பிள்ளை காலத்துக்கு ஆடுறதுக்கு ஆடுன அப்படி.
காலை தூக்கணும்
ஏயா மூன்று மோர கட்டைய பாரு.
அப்படி சொல்லுங்க மச்சான்.
ஏ நீ நான் அக்கா தங்கச்சோட பிறந்திருக்க முதல்ல உன்னையாலே நான் கேட்கிறேன். ஏயா போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை காலத்துக்கு யாரு சொல்றேன், உனக்கு வெக்கமான சூடு சொன்னல. ஏ இது என்ன நாடியாது?
தாய் நாடு,
தாய்நாடு தானே. பெண்கள் தான் யாரு?
நாட்டின் கண்கள்,
கண்கள் தானே. இந்த ரெண்டு பிள்ளை யார் நம்பி வந்திருக்கு?
நம்மளை நம்பி
நம்மள நம்பி வந்திருக்கு. போட்டி ஆட்டம் என்ன வேணாடு படுத்துக்கிட்டாரு உருண்டாரு. போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை காலத்துக்கு யாரு சொல்ற, உனக்கு வெக்கமான சூடு சொன்னல. ஏ நம்மள பெத்த அப்பா அம்மா முன்னாடி உட்காந்துருக்காயா, நம்ம கூட பெத்த தங்கச்சியில உட்காந்துருக்கியா? போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை காலத்துக்கு யாரு சொல்ற, ஒரு போட்டி ஆட்டம்னா நீ என்ன வேணா ஆடியா, அதுக்கு போய் பொம்பளை பிள்ளை காலத்துக்கு யாரு சொல்ற?
எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கங்க.
போய போற மாதிரி அது பாத்தியா ஒத்த காலத்துக்கு இங்கே மரியாதை இல்லை உனக்கு, நல்ல மரியாதை இல்லை.
ரொம்ப கோபக்காரனா
நல்ல பப்பன் நினைச்சா சரி, லொப்ப பையில இருப்ப உனக்கு.
ரொம்ப
நீ பண்றதெல்லாம் பாக்குறதுக்கு நாங்க என்ன வந்திருக்கோமா? இந்த பிள்ளை ரெண்டு நம்மள நம்பி தானே வந்திருக்கு. போய் இந்த பிள்ளை காலத்துக்கு கட்டுறேன். அம்மா Ranjitha இங்க எவ்வளோ அவனுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி ஒரு பேச்சோட போய் அனுப்புற.
பேசுறது அப்படி
அம்மா அம்மா ஏ நீ போய் அனுப்புற. அவன் அக்கா தங்கச்சோட பிறந்ததான் அருமை தெரியும்.
ஆமா மாமா, ஒத்த காலா நீ மாமா.
அதுவும் போய் போய் ஒத்த காலத்துக்கு சொல்றேன். வேண்டாம், மூஞ்சி முகம் கட்டுற பாருங்க.
அப்ப காலையில தூங்க கூடாதா
அம்மா Ranjitha நான் என்ன சொல்றேன்னா, ஒத்த காலம் தூக்காடாம ரெண்டு காலம் தூக்கி.
மாமா? என்ன சொல்றீங்க? என்ன இங்க இருக்கு? நீ எதுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன? நீ அவரோட
பஸ்ல வந்து டயர்டில் இருக்கீங்களா? ஏன் மச்சான், இது என்ன நாடு?
தாய்நாடு
இந்த பிள்ளை யாரும் நம்பி வந்திருக்கு?
நம்மள நம்பி வந்திருக்கு.
காலத்துக்கு ஆடினதுனால இந்த பிள்ளை பாவம் உட்கார்ந்து இருக்காதல்ல,
ஐயோ பாவம் பொம்பளை நம்ம அக்கா தங்கச்சியா அப்பா அம்மா
ஒத்த காலத்து உட்காத.
ரெண்டு காலம் தூக்காச்சு. இன்னும் ஒரு வாரம் ஸ்டாக் இருக்கு போல இருக்க.
நான் கூட சத்தியமா நினைச்சேன், இந்த மேடையில அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு தவறான ஒரு விஷயத்த பண்ணிட்டோமே, ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்து நானே கோச்சிக்காத, இனிமே எந்த மேடையிலையுமே இந்த ஆட்டத்தை ஆட மாட்டேன்.
சரி,
ஏன்னா நான் என்னதான் பேண்ட் போட்டிருந்தாலும் ஆம்பளை நம்ம காலை தூக்கிடலாம். அந்த பிள்ளை பேண்ட் போட்டிருந்தா என்னதான் இருந்தாலும் 10 ஆட்டம் ஆடியாது. ஆனா கோச்சிக்காத, மன்னிச்சுக்க.
பரவாயில்லைங்க.
ஒருவேளை நீயும் பேர் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அண்ணன்னா நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ம் அண்ணனா?
அண்ணன், ஏன் நீ எனக்கு உண்மையிலே தங்கச்சி.
அண்ணனா?
ஏன்னா சத்தியமா நான் இந்த மேடையில இருந்தா திருந்திட்டேன்.
சரிங்க சரி.
எந்த மேடையிலும் எனக்கு காலத்துக்கு ஆட சொல்ல மாட்டேன்.
இதோட 100 மேடையில சொல்லிட்டேன்.
நீ எனக்கு அண்ணன், சி தங்கச்சி. பாரு தங்கச்சி, யார் யார் யாரு கூப்பிட்டாலும் இப்படிதான் வருவீங்க.
அண்ணா
கூப்பிட்டோன்னே வர. நான் என்ன சொல்றேன் Ranjitha, என் காலை தூக்க வேணாம்னு சொல்லல, பேண்ட் உனக்கு தடுக்கும், இந்த துண்டை கட்டி.
என்ன சொல்றீங்க? ஆமா. போங்க. அவரே ரெண்டு காலம் மயிலாடும் வரையிலே நாங்கள் அடிப்போம், மதுரை நீராடும் தொக்கல்ல எங்கள் வந்திருப்போம். நாங்க போகாத ஊரும் இல்லை, நான் இப்ப வாங்காத பேரும் இல்லை, போகாத ஊரும் இல்லை.
மயிலாடும் அறையில நாங்க ஆடிருப்போம். என்ன மீன் குஞ்சு வந்துச்சா?
இவர் குறுக்க விடுறாரு.
ஏய் மறுபடியும் ஏன் சொல்றியா?
போயா மாமா, இவர் இப்படி என்ன நான் தூக்கவே மாட்டேன்.
அப்புறம் ஏன் அப்பா அண்ணன் கூட செந்தில் கூட. அண்ணே செந்தில் அண்ணே, டான்சர் சரியில்லை அண்ணே, காலை தூக்க மாட்டேங்குது, 1000 ரூபாய் பிடிச்சிட்டு விடு.
ஆளை தூக்க மாட்டேன், 1000 பிடிக்குவா.
தூக்க தூக்க எங்க தூக்க
என்ன பண்ற? எங்கிட்ட இருக்கிற? நல்ல தூக்கி.
கச்ச வரிஞ்சு கட்டி, கச்ச வரிஞ்சு கட்டி எங்க இருப்பா கருகச்சே குஞ்சமிட்டா ஈட்டி இடையிட்டார் கருப்பா, ஈட்டி இடையிலிட்டார் உன் இடமாலையே தோளிலிட்டார். வெள்ள குதிரை ஏறி கருப்பா, வெள்ள குதிரை ஏறி ஓ வீச்சருவா கையில் கொண்டு வராரு கருப்பர் வராரு, அங்கே வராரு கருப்பர் வராரு. அந்த வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு, வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு அந்தோங்கிடுங்க ஆகாசம் இருங்க, அந்தோங்கிடுங்க ஆகாசம் இருங்க வராரு கருப்பர் வராரு.
இன்றைய கைதட்டி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. காதல் பண்ணுவாமா?
காதல் பண்ண சரிங்க சரிங்க.
காதல் பண்ணுவாமா?
இல்ல தூக்கணுமா? தூக்கணுமா?
உன் திறமையை நிரூபிக்கிறதுக்கு இது ஒரு நேரம்னா நிரூபிமா? நிரூபி. நம்ம தடையா இருக்க மாட்டேன், கண்டிப்பா இப்ப விட மாட்டேன்.
நீங்க இங்கிட்டு வாங்க பாஸ்.
கைத்தட்டி எத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. எவ்வளவு ஆடலாம், ஏன்னா காலத்தையும் நேரத்தையும் அனுசரிக்கணும். அடுத்தடுத்த ஆளு உள்ள இருக்க ரெடியாகி அவங்களையும் அனுப்பணுங்கிறதுனால உன்னை பார்த்தவுடன் உன் மேல எனக்கு காதல் வந்துச்சா?
காதல் என்னுடைய காதல் என்னுடைய காதல் சொல்லவா?
ஒரே காதல் பண்ணுவோம்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. மயங்கினேன் சொல்ல தயங்கி உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதானே.
மயவினே சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம்
தவிக்கிறேன் மனமே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம நாளும். வாடை காலமும்
நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கோடை காலமும்
நீ வந்தால் குளிர்ச்சியாகலாம்.
நானும் தனிமைதான் இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் என்றுமே நீரிலாடுமோ.
மயங்கினேன்
உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் உன்னோடும் வேலை மலர்வளையில் நீயும் நானும் தான்.
வாழ்த்துவோம். உச்சூடம் காண வேண்டுமோ?
ஒன்றாகும் பொழுதுதான்
அந்த நாளை
எண்ணினாலும்
அந்த நாளை எண்ணினாலும் தானே நான் கூட.
மயங்கினேன்
தினம் தினமும்
தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வு தானே.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்
உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினமும் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.